வாழ்த்துக்கள். ஆதித்யா ஆ போயிட்டு இன்னைக்கு நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சிறப்பு. தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் குரு பகவான். குரு பகவானுக்கு நட்பு சிவபெருமான், சூரியன், சந்திரன். சந்திரன் அவருக்கு உச்ச வீடு குரு பகவானுக்கு. நீங்கள் ஈஸ்வரனும் அம்பிகையுமா இருக்கிற கோயிலுக்கு போங்க. எல்லா தெய்வங்களும் அங்கே இருக்கும், கும்பிட்டுட்டு வாங்க. தனுசு ராசி குருவுடைய வீடு. குரு பார்க்க கோடி நன்மை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு சகல கோயில்கள்லேயும் பாருங்கள், நல்ல அலங்காரமாக இருக்கும். அம்மையப்பனோடு இருக்கிற கோயிலுக்கு போங்க, அங்கே எல்லா தெய்வங்களும் இருக்கும், கும்பிட்டுட்டு வாங்க. சென்னையில் கோயில் சின்ன கோயிலாக தான் இருக்குது, பார்த்தா எல்லா சன்னதிகளும் இருக்குது. தனவரவுக்கு நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் பால் முகத்தில் தேய்ச்சி குளிங்க. உங்கள் வீட்டை ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டு தொடைங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குங்க. அப்புறம் காலையிலேயும் சாயந்தரமும் விளக்கேற்றி வணங்குங்க. ஆ சரிம்மா, பாய் பாய். அனுமாரை நல்லா தரிசனம் பண்ணீங்களா? அப்புறம் உங்கள் பீரோவில் வெள்ளை துணியில் உப்பை ஒரு மூட்டை போல் கட்டி போடுங்க. வீட்டு வாசலில் கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை கொடுங்க. ஆ சரி சரி, வாங்க. நான் திருநெல்வேலிப்பா, பொழைச்சதெல்லாம் கோயம்புத்தூர் பக்கம், சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம்.
ஸ்ரீராமனின் நாமம் சொன்னார் ஓடியே வருவார் ஹனுமான், சேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய ஹனுமான் சேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த ஹனுமான். பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்க செய்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணி அணி மன்னே மாம நீயே மழபாடி மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கே நீ பொன்னே. மிக்க நன்றி.